சுத்தராமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் நாற்பத்தி எட்டுல பதினான்காவது வசனம் வாசிக்கலாமா? இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாளில் நம்முடைய தேவன் நடத்துகிறவர் அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். நம்ம வாழ்க்கையை நடத்துவதற்கு, நம்ம பிள்ளைகளை நடத்துவதற்கு நமக்கு தேவையானதை செய்து நடத்துகிறார். ஆனால் எது வரைக்கும் நடத்துவார் தெரியுங்களா? மரண பரியந்தம். ஆமென், ஹல்லேலூயா. இதை வேதத்தில் அநேக இடங்களை நம்மால் பார்க்க முடியுமில்ல. ஊர் என்கிற கல்தேயர் பட்டணத்திலிருந்து ஆபிரகாமை கர்த்தர் அழைக்கிறார். அவரை அவர் அழைக்கும் பொழுது அவர் வந்து அவங்க அப்பா வந்து அந்த பொம்மையெல்லாம் செய்து விற்கிற ஒரு தொழிலாளி. அப்படி ஒரு விக்கிரகங்கள் இருந்த ஒரு கூட்டத்திலிருந்து ஆபிரகாமை தனியே வேறு பிரித்து வெளியே அழைச்சிட்டு வர்றார். அப்படி அழைச்சிட்டு வரும்பொழுது அவர் நடத்துவாரா நடத்த மாட்டாரா, எது வரைக்கும் நடத்துவார், இதெல்லாம் ஆபிரகாமுக்கு தெரியல. ஆனாலும் கூட அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு கர்த்தரே மெய்யான தெய்வம் அப்படின்னு உணர்ந்து தான் மட்டும் இல்லை, தன் மனைவியும் கூட அழைத்து கொண்டு வருகிறார். அவங்களும் எந்த கொஸ்டினும் கேட்கல. எது எவ்வளோ தூரம் போகிறோம், எவ்வளோ கிலோமீட்டர்ஸ், எவ்வளோ மைல், எங்கே தங்குவோம், எப்படி சாப்பிடுவோம், எந்த கொஸ்டினும் இல்லை. ஆனால் நடத்துவார். ஆமேன், நடத்துவார். அந்த நம்பிக்கை அவங்களுக்கு இருந்துச்சு. அதனால் அவருடைய கரத்தை பிடித்து கொண்டு அவர்கள் அந்த கல்தேயர் பட்டணத்திலிருந்து புறப்பட்டு கானான் நோக்கி பயணப்பட்டாங்க. வேத ஆராய்ச்சியாளர் சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட அது ரெண்டாயிரம் மைல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கிறார் அவர். அப்போ எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் அவர் மீட் பண்ணியிருப்பார். எத்தனை இடத்துல எத்தனை விதமான காரியங்களை அவர் சந்தித்து இருக்கணும்ல. அவர் வந்து ஒரு இடத்துல வந்து தங்கும்பொழுது தன் மனைவியே தூக்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் என்னை நடத்துவேன்னு சொன்னீங்களே, இப்படி தான் இருப்பேன்னு சொன்னீங்களே, ஆனாலும் கூட இது ஏன் நடக்குது அப்படின்னு கேட்காம ஜெபம் பண்ணார். அந்த அந்த காரியத்தை குறித்து அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருந்த போது அந்த ராஜாவிடத்துல கர்த்தர் பேசி அந்த மனைவி திரும்ப கொண்டு வந்து கொடுக்க ஒரு சேதாரமும் இல்லாம அந்த மனைவி தண்டத்துல வர கர்த்தர் அனுக்கிரகம் பாருங்க. எத்தனை பெரிய ஸ்லாக்கியம் இல்லை. அவர் நடத்துவார் நம்ம விசுவாசித்தா அவர் நடக்கிற வழியெல்லாம் நமக்கு உதவி செய்வார் என்பது அதிக நிச்சயம் இல்லைங்களா? யாக்கோபு குறைந்து போகல பாருங்க, யாக்கோபு குறைந்து போகல. அவன் பதனராமுக்கு போகும்போது நடத்துவார், அவ்வளவுதான். லூஸ் என்கிற இடத்துல போய் அமர்ந்த போது, அவன் படுத்த போது, அவன் ஏணி வைக்கப்பட்டு அந்த தரிசனத்தையே பார்க்கிறான். அவனுக்கு ஒரு உறுதிப்பாடு, நடத்துவார், கட்டாயம் நடத்துவார். மரண பரியந்தம் நடத்துவாரா? அது என்ன மரண பரியந்தம் நடத்துவாரா? நடத்தினார் பாருங்க. ஆபிரகாம கானானுக்கு கொண்டு போனார். அங்குதான் அவனுடைய மரண நாள் வந்தது. யாக்கோபை திரும்ப கானானுக்கு பதனராமிலிருந்து கொண்டு வந்தார். அங்குதான் அவனுடைய கடைசி நாள் இருந்தது. அப்படியானால் தெய்வ பிள்ளைகளே, என்ன நடத்துவாரா? மரண பரியந்தம் நம்மை நடத்துவாரா. ஆமென், அல்லேலூயா.
நம்ம யோசிக்கவே வேண்டாம். நம்ம வாழ்க்கையில நம்ம என்ன செய்ய போறோம், நம்ம வாழ்க்கையில என்ன கிடைக்க போகுது, என்ன நடக்க போகுது, பயப்பட வேண்டாம். ஏன்னா வாக்குத்தத்தம் பண்ணினவர், வார்த்தை கொடுத்தவர், நிறைவேற்ற வல்லவர். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். சரி, தெரியுதுங்களா உங்களுக்கு? எல்லா நாட்களிலும் அர்த்தம். சதா காலங்கள் அப்படின்னா எல்லா நாட்களிலும் அவர் நம்முடைய தேவன். ஆமென். இன்னைக்கு நம்ம யோசிக்கலாம், நம்ம சில காரியங்கள் செய்து அவருடைய பிரசன்னத்தை இழந்திருக்கலாம். சில காரியங்களால அவருடைய தீர்மானத்தை விட்டு விலகி இருக்கலாம், அவருடைய திட்டங்களை விட்டு விலகி இருக்கலாம். ஐயோ, இந்த நாட்களில் ஆண்டவர் என் கூட இல்லையே, என் ஜெபத்துக்கு பதில் இல்லையே, நான் இப்படி புலம்பிகிட்டு இருக்கனே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இல்லை, சதா காலங்களிலும் எங்கே இருந்தாலும் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அவர் உங்க கூட தான் இருக்கிறார். ஆமேன். உங்களை இந்த வருத்தத்துக்குள்ளே சில சமயம் ஏன் நடத்துறாருன்னா, அவர் அவரை நம்பி இருக்கிற நீங்க திடீர்னு உலகத்தை நம்ப ஆரம்பிக்கிறீங்க பாருங்க. அப்பதான் தேவன் நான் உன்னுடைய தேவன் என்பதை உறுதியா கொடுக்கும்படியா அப்படி நடத்துகிறார். ஆமேன். அதனால இன்றைக்கு தெய்வ பிள்ளைகளே, நீங்க கலங்காதிருங்க, உங்க காரியத்துல சோர்ந்து போகாதிருங்க, உங்க காரியத்துல நீங்க நடக்கலையேன்னு நீங்க நடக்காதீங்க. ஏன்னா கர்த்தர் சொல்றார், மரண பரியந்தம் உன்னை நான் நடத்துவேன். ஆமேன். அதனால ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தெய்வம், இந்த நாள் எங்க கூட பேசின நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்றைக்கு தெய்வ ஆவியானவர் எங்களை நீங்க எப்படிப்பட்ட தெய்வம் என்பதை எங்களோடு பேசியிருக்கிறீங்க. நீங்க சதா காலங்களிலும் எங்களோடு இருக்கிற தெய்வம். அது மா அது மட்டுமல்ல, எங்களை நடத்துகிற தெய்வன். அது மட்டுமல்ல, எங்களை மரண பரியந்தம் நடத்துகிற தெய்வன் அல்லவா? அதற்காய் ஸ்தோத்திரம். இந்த சத்தியத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். இதை கேட்கிற கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.